அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் கம்பராமாயணம் பற்றிய தகவல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கம்பராமாயணத்தில் முதல் காணொலியில் கம்பராமாயணத்தின் கதையை சுருக்கமாக பார்த்தோம். இரண்டாவது காணொலியில் கம்பராமாயணத்தில் உள்ள கதாபாத்திரங்கள் யார் யார் அப்படிங்கிறத பார்த்தோம். மூன்றாவது காணொலியில நூற்குறிப்பு மற்றும் ஆசிரியர் குறிப்பு, கம்பராமாயணம் பற்றிய முழு தகவல்கள் மற்றும் அந்த ஆசிரியர் பற்றிய தகவல்களை பார்த்தோம். இப்போ இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்முடைய பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல் வரிகள் என்னென்ன கொடுத்துருக்குறாங்க கம்பராமாயணத்திலிருந்து அதை தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக 10ஆம் வகுப்பு புது புத்தகத்திலிருந்து பார்க்குறோம். பாலகாண்டம் ஆற்று படலம் அப்படிங்கிற படலத்திலிருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. தாதுகு சோலை தோறும் செண்பக காடு தோறும் அப்படிங்கிற ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. இப்பாடலில் வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாயிர சரயு அப்படிங்கிற ஒரு ஆறு பற்றிய அது அந்த ஆறு வந்து செய்த வளங்கள் பற்றி பாடப்பட்டிருக்கும். எந்த மாநிலம்? உத்தரப்பிரதேசம். ஆற்றின் பெயர் சரயு. அடுத்ததாக இரண்டாவது காண்டம் என்ன அப்படின்னா பாலகாண்டத்திலிருந்து. பாலகாண்டம் அப்படிங்கிறது நாட்டு படலத்திலிருந்து பாடல் கொடுத்துருக்குறாங்க. தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கந்தாங்க அப்படிங்கிற பாடல் வரிகள் மட்டும். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா நிறைய இருக்கும். நாம தேர்வு நோக்கில் மட்டும் என்ன தேவை அதை மட்டும் கொடுத்துருப்போம். இந்த பாடலில் வந்து மகர யாழின் இசையை வண்டுகளின் இசையோடு ஒப்பிட்டு மருதம் தோன்றி இருக்கிறதா ஆசிரியர் சொல்லியிருப்பாரு. பாடல்ல கம்பராமாயணத்துல மிகுதியாக ஒரு அணி வந்திருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. எந்த அணி மிகுதியாக வந்திருக்கும் அப்படின்னா தற்குறிப்பேற்ற அணி வந்திருக்கும். அடுத்ததாக இதே பாலகாண்டத்துல நாட்டு படலத்துல இன்னொரு பாடல், வன்மை இல்லையோர் வறுமை இன்மையார் திண்மை இல்லை நேர் செருணரின்றிமையால் அப்படிங்கிற பாடலும் இந்த பாலகாண்டத்தில் நாட்டு படலத்தில் வந்திருக்கும். அடுத்ததாக அயோத்தியா காண்டத்தில் கங்கை படலம். கங்கை படலத்துக்கு இன்னொரு பெயர் தான் குகைப்படலம் அப்படின்னு சொல்றாங்க. வெய்யோன் ஒளி தன் மேனியின் விரிசோதியில் மறைய பொய்யோ எனும் இடையாளாடும் இளையானோ இளையானோடு நோடு மவனிடும் அப்படிங்கிற ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. மற்றும் ஒரு பாடல், ஆழ நெடுந்திரை ஆறு கடந்து இவர் போவாரோ வேழ நெடும்படை கண்டு விளங்கிடும் வில்லாலோ அப்படிங்கிற பாடல். இந்த பாடல் யாரு கூறுனது போல இருக்கும்? வேடன் கூறியது போல இருக்கும். ஓசை தரும் இன்பம் உவமையிலா இன்பமடா அப்படிங்கிற பாரதி சொல்றத இந்த பாடலை உணர முடியும் அப்படின்னு தமிழ் அறிஞர்கள் சொல்றாங்க. அது என்ன சொல்றாங்கன்னா, ஓசை தரும் இன்பம் உவமையிலா இன்பமடா அப்படின்னு பாரதி சொல்லியிருப்பாரு. அந்த சொல்லுடைய பொருள் வந்து இந்த பாட்டுல தொடர்பு படுத்தி அதுவும் இதுவும் ஒற்றுமையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதான் சொல்லியிருந்தோம். குகப்படலத்தினுடைய இன்னொரு பெயர் தான் கங்கை படலம் அப்படிங்கிறது. அடுத்ததாக யுத்த காண்டம் அப்படிங்கிற ஒரு காண்டம்.
யுத்த காண்டத்தில் உள்ள கும்பகர்ணன் வதைப்படலத்திலிருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. உறங்குகின்ற கும்பகர்ணா உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது அப்படின்னு ஒரு பாடல் வந்திருக்கும். இது எல்லாமே 10ஆம் வகுப்பு புதிய பாட புத்தகத்திலிருந்து வந்தது. அடுத்ததாக 12ஆம் வகுப்பு புதிய பாட புத்தகத்திலிருந்து பார்க்குறோம். அயோத்தியா காண்டம் குகப்படலத்திலிருந்து உள்ள பாடல்கள். அன்னவன் உரை கேளா அமலனும் உரை நேர்வான் என்னுயிர் அணையாய் நீ இளவல் உன் இளையான் அப்படிங்கிற பாடல் வந்திருக்கும். இதில் உள்ள பொருள், வேடுவர் தலைவன் யார் அப்படின்னா குகன். பாறை உடலுக்குள் பஞ்சு உள்ளம் கொண்டவன் குகன். அப்படின்னா உடம்ப பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமா இருக்கும், பயப்படுற அளவுக்கு இருக்கும். ஆனால் உள்ளம் எப்படி இருக்கும்? பஞ்சு போன்ற மிருதுவான மனம் கொண்டவன் அப்படின்னு குகனை சொல்றாங்க. காட்டிற்கு செல்லும் போது ராமன் வந்து கங்கையை கடக்க உதவி செஞ்சது யார் அப்படின்னா குகன். அமலன் என்று அழைக்கப்படுறது ராமன். அமலன் அப்படின்னு பாடல் வரியில வந்திருக்கும். அந்த அமலன் என்று யாரை சொல்றாங்க அப்படின்னா ராமனை தான் அமலன் அப்படின்னு சொல்றாங்க. ராமன் குகனை உடன்பிறப்பாக ஏற்றுக்கொள்கிறார். ஏற்கனவே ராமனுக்கு 3 தம்பிகள் இருந்தாங்க. இப்போ இவரை வந்து குகனை வந்து 4வது தம்பியாக அவரை பார்த்ததும் உதவி செய்ததும் அவர்கள் நட்பின் அடிப்படையில் தம்பியாக ஏற்றுக்கொள்கிறார். அப்புறம் என்ன சொல்றாரு? அழகிய நெற்றியுடைய சீதை வந்து இனி உன்னுடைய அண்ணி அப்படின்னு ராமன் வந்து குகன்கிட்ட சொல்றாரு. அதன் பிறகு என்ன பண்றாரு? பரதன் வந்து வந்து சந்திக்கிறார். யார? ராமனை பார்க்க வரும்பொழுது குகன்கிட்ட சொல்றாரு, நானும் உனக்கு மூத்தோன் தான், நானும் உனக்கு அண்ணன் தான் அப்படின்னு பரதனும் என்ன சொல்றாரு இவர்கிட்ட சொல்றாரு. அப்புறம் நான் எப்போதும் உன் ஏவலுக்கேற்ப பணி புரிபவன் என்று ராமன் வந்து குகனிடம் கூறினான். அடுத்ததாக அடுத்த பாடல், துன்பு உளது எனின் அன்றோ சுகம் உளது, அது அன்றி பின்பு உளது அப்படிங்கிறது அடுத்த பாடல். இந்த பா வந்து எந்த விருத்தத்தால் ஆனது அப்படின்னா கலி விருத்தத்தால் பாடப்பட்டிருக்கும். துன்பம் என்ற ஒன்று இருந்தால்தான் இன்பம் என்பது புலப்படும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா ராமன் வந்து குகன்கிட்ட சொல்லுவார். கஷ்டத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த பாடல் வரியில வந்திருக்கும், துன்பம் என்ற ஒன்று இருந்தால்தான் இன்பம் என்பது புலப்படும் அப்படின்னு ராமன் குகனிடம் கூறியதாக உள்ளது. இனி என் உடன் பிறந்தோர் உன்னுடன் ஐவர் என்று சொன்னது யாரு? ராமன் வந்து குகனிடம் சொல்லுவார். உடன் பிறந்தோர் ஐவர். அடுத்த காண்டம் ஆரண்ய காண்டம், சடாயு உயிர் நீத்த படலம். சடாயு அப்படிங்கிறது யாரு? ராவணன் சீதையை கடத்திக்கிட்டு போகும்போது தடுத்து சண்டையிட்ட பெண்மணி தான் இந்த சடாயு. அவங்க உயிர் நீத்த படலத்திலிருந்து ஒரு பாடல். இந்தனம் எனைய என்ன காரகில் ஈட்டத்தோடு சந்தனம் குவித்து வேண்டும் தரப்பையும் திருத்தி அப்படிங்கிற பாடல். பொருள் வந்து ராமன் சீதையை சிறை எடுத்த போது கழுகுவேந்தன் சடாயு தடுத்து காயப்படுகிறான். சடாயு அப்படிங்கிறது நம்ம முன்னாடி கதையில ஒரு பெண் அப்படின்னு சொல்லியிருப்போம், அதை கொஞ்சம் திருத்திக்கோங்க. சடாயு அப்படிங்கிறது யாரு? கழுகுவேந்தன். ராமனிடம் நடந்ததை கூறிவிட்டு சடாயு என்ன பண்றான்? இறந்து விடுகிறான். ராமன் தன் தந்தையின் நண்பனான கழுகுவேந்தனையும் தன் தந்தையாகவே கருதி அவருக்கு செய்ய வேண்டிய அனைத்து இறுதி சடங்கையும் முன்னின்று செஞ்சது யார் அப்படின்னா ராமன் செஞ்சிருப்பாரு. எப்படிப்பட்ட சிறப்பான விறகுகள் இவை அப்படிங்கிற அந்த பாடல் வரியில ஒரு கூற்று வந்திருக்கும். அது யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராமன். இறுதி சடங்கு செய்யும் பொழுது சடாயுக்கு வந்து இறுதி சடங்கு செய்யும் பொழுது அந்த விறகுகள் அடுக்கும் பொழுது அந்த விறகுகளை பற்றி சொல்லியிருப்பார், எப்படிப்பட்ட சிறப்பான விறகுகள் இவை. அடுத்ததாக ஆரண்ய காண்டம், சவரி பிறப்பு நீங்கு படலம். பாடல்: அன்னது ஆம் இருக்கை நன்னி ஆண்டு நின்று அளவு இல் காலம் தன்னையே நினைந்து நோக்கும். பொருள் பார்த்தோம் அப்படின்னா ராமன்கிட்ட மிகுதியாக அன்பும் பக்தியும் கொண்டவள் வந்து சவரி, இவ பெண்மணி. சீதையை தேடி வரும் ராவணனை சுக்ரீவனுடன் நட்பு கொள்ளுமாறு செஞ்சதுதான் இந்த சவரி அப்படிங்கிற பெண்மணி. காப்பிய போக்கில் வந்து ஒரு திருப்பத்தை உண்டாக்கியது யார் அப்படின்னா இந்த சவரி அப்படிங்கிற பெண்மணி தான் ஒரு திருப்பத்தை உண்டு பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ராமன் அன்பலாகிய சவரியிடம் தாயிடம் காட்டும் அன்பை காட்டினான். ராமன் என்ன பண்ணியிருக்காரு இந்த சவரிகிட்ட? தன் தாயை போல அன்பை காட்டியிருப்பார். ராமனை நினைத்து தவம் இருந்தவள் யார் அப்படின்னா இந்த சவரி. அடுத்த பாடல்: ஆண்டு அவள் அன்பின் ஏத்தி அழுது இழி அருவி கண்ணல் மாண்டது என் மாயப்பாசம் அப்படிங்கிற ஒரு பாடல் வந்திருக்கும். இந்த பாடலுடைய பொருள், என் பொய்யான உலகப்பற்று அழிந்தது, என் பிறவி ஒழிந்தது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா சவரி சொல்லியிருப்பாங்க, அந்த பெண்மணி சொல்லியிருப்பாங்க. ராமன் இலக்குவனுக்கு விருந்து அளித்தது யார் அப்படின்னா சவரி அப்படிங்கிற பெண்மணி தான் விருந்து வச்சிருப்பாங்க. அடுத்ததாக கிட்கிந்தா காண்டம், நட்பு கோட்படலம் அப்படிங்கிற படலத்திலிருந்து. இது யாரை பற்றியது அப்படின்னா சுக்ரீவனை பற்றியது. பாடல்: தவா வலி அரக்கர் என்னும் தகா இருள் பகையை தள்ளி குவால் அறம் நிறுத்தற்கு ஏற்ற அப்படிங்கிற பாடல். இந்த பாடல் எந்த சூழ்நிலையில பாடப்பட்டது? சீதையை வந்து எல்லாம் தேடிக்கிட்டு போறாங்க. யார் யார்? ராமன், இலக்குவன் சீதையை தேடிட்டு போகும்போது அங்க வந்து அனுமன் இருக்காரு.
வானர தலைவன் வந்து சுக்ரீவன்கிட்ட இந்த அனுமன் கூட்டிக் கொண்டு செல்கிறார். சுக்ரீவன் வந்து அந்த வானர தலைவன். வானர தலைவன் சுக்ரீவனை நண்பனாக ஏற்றுக்கொள்கிறான். ஏற்கனவே வந்து குகனையும் தம்பியை ஏற்றுக்கிட்டாரு. இங்க நண்பர் அப்படின்னு சொல்றாங்க, தம்பி அப்படின்னு சொல்றாங்க. இங்க வரக்கூடிய அனகன் அப்படின்னு யாரை சொல்றாங்க அப்படின்னா ராமனை தான் அனகன் அப்படின்னு சொல்றாங்க. உடுபதி அப்படின்னு ஒரு பேர் வரும். அது யாருடைய பேர்னா சந்திரன் வந்து உடுபதி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததாக வரக்கூடிய பாடல் மற்ற இனி உரைப்பது என்னை வானிடை மண்ணில் நின்னை செற்றவர் அப்படிங்கிற பாடல். இதனுடைய பொருள் பார்த்தோம் அப்படின்னா, இனி உன் உறவினர்கள் என் உறவினர்கள், உன் நண்பர்கள் என் நண்பர்கள் அப்படின்னு ராமன் வந்து யார்கிட்ட சொல்றாங்க? சுக்ரீவனிடம் சொன்னதா இந்த பாடல் இருக்கு. என்ன அப்படின்னா, மற்ற இனி உரைப்பது என்னே வானிடை மண்ணில் நின்னை சென்றவர் என்ற பாடல் வரி யார் யாரிடம் கூறியது போல இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப யாரு? ராமன் வந்து சுக்ரீவனிடம் கூறியது. என்ன சொல்லியிருக்காரு? இனி உன் உறவினர்கள் என் உறவினர்கள், உன் நண்பர்கள் என் நண்பர்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அடுத்ததாக யுத்த காண்டம், வீடணன் அடைக்கல படலம் பாடல். ஆழியான் அவளை நோக்கி அருள் சுரந்து உவகை கூற ஏழினோடு ஏழாய் நின்ற அப்படிங்கிற பாடல். பொருள் என்ன? சீதையை கவர்ந்து வந்தது வந்து தவறென வீடணன் வந்து ராவணன்ட்ட சொல்றாங்க. வீடணன் வந்து போய் சொல்றாரு. அந்த சொன்னதை வந்து ராவணன் மதிக்கல. அதனால வீடணனை திட்டுறாரு. இலங்கையை விட்டு வந்த வீடணன் ராமனிடம் அடைக்கலம் வேண்டினான். ராமன் அவனை உடன் பிறந்தவனாக ஏற்று இலங்கை அரசை அவனுக்கு உரிமையாக்கினான். இதுதான் இந்த பாடலுடைய பொருள். அடுத்த பாடல் குகனோடும் ஐவர் ஆனோம் பின்பு முன்பு பின் குன்று சூழ்வான் மகனோடும் அறுவர் ஆனோம் அப்படின்னு பாடல். இதில் வரக்கூடிய பாவகை வந்து அரிசீர் கழி நெடிலடி ஆசிரியர் விருத்தம். ஏற்கனவே ஒரு பாடலுடைய பாவகை பார்த்துருந்தோம். இப்போ ரெண்டு இங்கே இருக்கக்கூடியதில் ரெண்டு பாடலுக்கு மட்டும் பாவகை பாடப்புத்தகத்தில் கொடுத்துருப்பாங்க. அப்போ இந்த குகனோடு ஐவர் ஆனோம் அப்படிங்கிற பாடலில் பயின்று வந்துள்ள பாவகை அரிசீர் கழி நெடிலடி ஆசிரிய விருத்தம். இங்கே வரக்கூடிய பொருள் என்ன சொல்றாங்க பாருங்க. ராமன் சொல்றாரு, நாங்கள் உடன் பிறந்தோர் நால்வர், குகனோடு ஐவர் ஆனோம், மேருமலையை சுற்றி வரும் கதிரவனின் மகன் சுக்ரீவனுடன் அறுவர் ஆனோம், வீடனுடன் எழுவர் ஆனோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வீடனுடைய தந்தை பேர் என்னங்க? தயரதன் அப்படிங்கிறது வீடனுடைய தந்தை. இப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது 12ஆம் வகுப்பில் உள்ள புதிய பாடப்புத்தகத்தினுடைய பாடல் வரிகளை பார்த்தோம். அடுத்ததாக 10ஆம் வகுப்பு பழைய பாடப்புத்தகம்.
அதில் உள்ள பாடல் வரிகள் அயோத்தியா காண்டம் குக படலத்திலிருந்து. பாடல் வரிகள் பார்த்தோம்னா குகனின் வருகை பற்றியது. ஆய காலையின் ஆயிரம் அம்பிக்கு நாய காண்போர் குகன் என்னும் நாமத்தான் அப்படிங்கிற பாடல். இங்கே யாரை பற்றி பாடியிருக்காங்கன்னா குகனின் வருகை பற்றி முழுவதுமாக இருக்கும். போர்க்குணம் முக்கியவன் குகன். 1000 படைகளுக்கு தலைவன் யாருன்னா அவரும் குகன். பகைவர்களை அழிக்கும் வில்லாற்றல் பெற்றவனும் குகன். குகனை பற்றிய அனைத்து தகவல் இருக்கும். மலை போல் திரண்ட தோள்களை உடையவனும் குகன். இங்கு வரக்கூடிய அம்பி அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு பொருள் வந்து படகு. இது வந்து இந்த பாடல். அடுத்ததாக அயோத்தியா காண்டத்தின் குகை படலத்தின் இரண்டாவது பாடல் தான் பார்க்க இருக்கிறோம். இதில் வந்து குகனின் தோற்றம் அப்படிங்கிற தலைப்பில் பாடல் கொடுத்துருப்பாங்க. துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர் அடியன் அப்படிங்கிற பாடல் வரி கொடுத்துருப்பாங்க. துடி என்னும் பறை உடையவன் யார் அப்படின்னா குகன். இருள் போன்ற கரிய நிறமுடையவனும் குகன். இதுதான் குகனின் தோற்றத்தை பற்றி இந்த பாடல். அடுத்த பாடல் வந்து குகன் ராமனை காண வருதல், அதற்கான பாடல். சிருங்கி பேரம் என திரை கங்கையின் மருங்கு தோன்றும் நகருரை வாழ்க்கையன் அப்படிங்கிற பாடல். சிருங்கி பேரம் என்னும் நகரில் வாழ்பவன் யார் அப்படின்னா குகன் வாழ்ந்த இடம். ராமனை காண தேனும் மீனும் கொண்டு சென்றான். அடுத்த பாடல் வந்து கூவா முன்னம் இளையோன் குறுகினி அப்படிங்கிற பாடல். இந்த பாடல் வரி யார் யார்கிட்ட சொன்னது அப்படின்னு கேட்குவாங்க. ராமன் யார் என்று கேட்கும் முன்னரே குகன் அங்கே வரான். அந்த குகனை பார்த்து ராமன் அவன் நீ யாருன்னு கேட்கறதுக்கு முன்னாடியே குகன் தன்னை சொல்கிறான். என்னன்னு சொல்கிறான்? தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டான். அதுதான் இந்த பாடல், கூவா முன்னம் இளையோன் குறுகினி அப்படிங்கிற பாடல் வரி. அடுத்ததாக குகனை குறித்து ராமனிடம் இலக்குவன் கூறியதாக ஒரு பாடல். நின்று ஈண்டு என்று புக்கு நெடியவன் தொழுது தம்பி அப்படிங்கிறது. இங்கு நெடியவன் அப்படின்னு யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னா ராமன் அவங்கள தான் குறிப்பிடுறாங்க. இப்போ இது எல்லாமே நம்மளுடைய பாடப்புத்தகத்தில் கம்பராமாயணம் அப்படிங்கிற தலைப்பில் வந்த பாடல்கள். அடுத்ததாக பாடப்புத்தகத்தில் கம்பராமாயணத்திலிருந்து ஒரு பாடல், அதாவது இடையில் பட்டி மண்டபம் பற்றிய ஒரு தகவல். அதில் கம்பராமாயணத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாடல் வரி. பண்ண அரும் கலைதெறி பட்டி மண்டபம் அப்படின்னு கம்பராமாயணத்தில் பட்டி மண்டபத்தை பற்றி சொல்லியிருந்ததா பாலகாண்டத்தில் நகர படலத்தில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற பாடல் வரியை பார்த்துருந்தோம். அப்போ இது வரைக்கும் கம்பராமாயணத்தில் உள்ள தமிழ் பாடப்புத்தகத்தில் கேட்கப்பட்ட பாடல்கள், அதற்கான பொருள்களை பார்த்துருந்தோம். அப்போது பகுதி ஆவில், அதாவது பார்ட் பியில் மூன்றாவது பகுதியில் கம்பராமாயணமும் ராவண காவியமும் இருந்துச்சு. நம்ம கம்பராமாயணம் தொடர்பான அனைத்து செய்திகளையும் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த காணொளியில் ராவண காவியம் தொடர்பான செய்தியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.